நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஏ கங்கா மாதா, பேதை என் செய்வேன்? பகவான் விஷ்ணு தாமும் தந்த ஆதரவில் பெருமையோடு கருவை சுமந்து கொண்டிருக்கின்றேனே. பாவி, எனக்கு பயங்கரமான சோதனை. இதில் என் செய்வேன்? என் பிள்ளையை காப்பாற்றுவது யார்? யாரை கேட்பேன் காப்பாற்று என்று? பொறுக்க முடியவில்லையே. என் பிள்ளைக்கு எப்படி ஒரு சோதனை எதற்காக கொடுத்தாய்? பாவி நான், பாவி நான் அழ பிறந்தவளா? புரியவில்லையே மாதா, எனக்கு புரியவில்லையே. இப்படி கருவை சுமக்கின்றவள் என்ன குற்றம் செய்தேன்? எனக்காக யார் பேசுவார்? ஒருவரும் இல்லையே. பாவி நான், பாவி நான் இப்படி ஒரு சங்கடத்தில் புழுவாக துடிக்கின்றேனே. ஏன் இப்படியெல்லாம் எனக்கு நடக்கின்றது? ஏ கங்கா மாதா, கங்கா மாதா, கங்கா மாதா, இது நிஜமா என்ன? கனவில்லையே. நான் மடி மீது எப்படி வந்தேன்?
ஆம் மகளே, தாயின் மடி மீதுதான் குழந்தைக்கு பாதுகாப்பு. நீ என் மகள் அல்லவா? தாய் மடி மீது அமர்ந்திருக்கும் பொழுதுதான் உனக்கு நல்லதொரு பாதுகாப்பு.
பிரச்சனைக்குரியதானது இப்போது என் வாழ்வு. கசப்பா இருக்கிறது. நான் இப்போது கருவுற்றது. இந்த பேதை என்ன செய்வேன்?
புண்பட்ட உன் மனதின் உணர்வுகள் எனக்கும் தெரியும். நீ சுமந்து கொண்டிருக்கும் குழந்தை இப்போது உன் கருவில் பரிபூரண நலத்துடன் காக்கப்பட்டு வருகிறான் கயாது. கவலைப்படுவதை விட்டு நன்மையும் நலனும் இறைவன் தருவான் என்று இருந்துவிடு.
ஆம் தாயே, மனதில் சஞ்சலங்களே இல்லை. எப்போதும் என்னை கண்களை இமை காப்பது போன்ற உணர்வில் இருக்கிறது உள்ளம்.
ஆம் கயாது, அது உன்னுடைய பிள்ளை. ஆபத்துகள் மேலும் மேலும் வந்தாலும் என்ன கலங்காதே. உன்னையும் மகனையும் காக்க அந்த பிரபு, அந்த பிரபுவின் கட்டளை கிணங்க மாதாவும் இருக்கிறேன்.
மறக்கவில்லை என் மாதா. பெண் எனும் பேதைதானே, யாராரோ ஏதோ சொல்ல பொறுக்க முடியவில்லை. என்னை கலக்கியது குரு சுக்கராச்சாரியார்தான். அவர் மகா ஞானி, மகத்தான முனிவர்.
மகா ஞானியானாலும் முனிவரானாலும் என்ன கயாது?
குரு சுக்கராச்சாரியாருக்கு ஞான கண்ணும் இருக்கிறது. நடக்க இருப்பதை பார்த்து சொல்லும் மகான் தாயே.
பிரபு எங்கும் இருக்கிறார். அவர் நேற்றைய நிகழ்வுகளை நடத்தி முடித்தார். வருங்கால நிகழ்வுகளை நடத்தப் போகிறார்.
சுக்கராச்சாரியார் சொன்னது கூட இதுதான். பிரபுவின் அம்சம் என்று வெறுக்கிறார் அவர்.
முழுவதும் பிரபு அறிவார். அவருடைய பக்தன் உன் கருவிலேயே பிறப்பான். பிரபு நினைத்ததுதான் நடக்கின்றது. அதை ஒருவராலும் தடுக்க இயலாது. கயாது, உனக்கு பிரபுவிடம் பக்தி இருக்கிறது. அந்த பக்திக்காகத்தான் பிரபு உன்னை தனது பரமபக்தனின் மாதாவாக்க திருவுள்ளம் கொண்டு இப்படி செய்கிறார். கயாது, அறியாமையால் தாய்ப்பாசத்தால் நீ சந்தேகத்தின் வசப்பட்டு பிரபுவின் அருளை புரிந்து கொள்ளாமல் அவரை தப்பாக நினைக்காதே.
தப்பா?
ஆம் மகளே, பாசம் உன்னை சிந்திக்க விடவில்லை. பிரபுவின் நடப்புகளையே இப்படி சந்தேகிக்கிறாய். மன்னிக்க முடியாத குறை அது. அதைத்தான் தப்பு என்றேன். ஆகையால் அறியாமையை விடு. அச்சத்திலும் மாட்டிக்கொள்ளாதே. அந்த அடியார் கடியவன் தீங்குகளை நீக்கி விடுவார்.
இல்லை மாதா, அப்படி தெரிந்து பிழை செய்யவில்லை. மன்னித்து விடு தாயே. ஏ ganga matha, நான் அமைதி பெற வந்தாயா? உன் அன்பு உள்ளத்துக்கு கோடி கோடி வணக்கம் அம்மா.